அற்புதமான குரலால் அகட விகட நாயகனாய் வீற்றிருக்கும் இந்த காவிரி தமிழ் மண்ணுக்கு நிரந்தர சொந்தக்காரராகவும் வணிகர்களின் வனப்புமிக்க சொந்தக்காரராகவும் திகழ்ந்து இந்த மேடைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழறிஞர் பேராசிரியர் கவிமாமணி முனைவர் தி.மு. அப்துல் காதர் அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு உங்கள் சார்பில் அழைக்கிறேன். வருக, தமிழிசை தருக. ஒளிப்பேழையை VKS அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாழ்த்த வாயும் வணங்க தலையும் தாழ்த்த நெஞ்சும் தந்த இறையை சிந்தையில் வைத்து எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் என்னுடைய பணிவான வார்த்தைகளை இந்த உயர்ந்த அரங்கிலே வைக்கிறேன். அனைவருக்கும் அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இந்த இனிய நிகழ்ச்சியினுடைய தலைவர் சிந்தனை செல்வர் வழக்கறிஞர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முன்னின்று ஏற்பாடு செய்திருக்கிற என்னுடைய அன்பிற்கினிய தம்பி எஸ்கோயர் சாதிக் அவர்களே, நிகழ்ச்சியை ஒரு தமிழ் விழாவாக மாற்றி நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா வெள்ளையன் அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் வணிகருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சகோதரர் சிவசங்கர் அவர்கள் சொன்னார்கள், இறைவனுடைய பூரணமான அருள் அவர்களுக்கு கிட்டி இருக்கிறது, வளமான குரல் இருக்கிறது, நல்ல அற்புதமான இசை ஞானம் இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஆர்வமாக பாடக்கூடிய இசைக்கருவிகளோடு ஒத்து பாடக்கூடிய அவர்களுக்கு அந்த இசைவு இருக்கிறது. இத்தனையும் மொத்தமாக ஓரிடத்திலே பெற்றிருப்பது என்பது அதிசயம் என்கிற காரணத்தினாலே இறைவன் மிக பூரணமான நிறைவான அருளை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். இன்னும் நிறைய வழங்குவான் என்பதிலே எள்ளளவும் ஐயமில்லை என்பதை நான் முதலில் எடுத்து சொல்லி சில எண்ணங்களை மட்டும் உங்களிடத்திலே சுருக்கமாக சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்ளலாம் என்று கருதுகிறேன். ஏனென சொன்னால், பொதுவாக தமிழ்நாட்டில் தமிழின் அடையாளம் மறைந்து வருகிறது. கலையில் தமிழ் இல்லை, இசையில் தமிழ் இல்லை, பேச்சில் தமிழ் இல்லை, நடத்தையில் தமிழ் பண்பாடில்லை என்று சொல்லக்கூடிய வண்ணம் தமிழின் அடையாளம் ஒட்டுமொத்தமாக மறைந்து போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் கர்நாடக இசை கருவிகள் மீட்டி பாடக்கூடிய கச்சேரிகளுக்கு போனால் முழுக்க முழுக்க தெலுங்கில் தான் இசை நடக்கிறது. பாடகர்களும் தெலுங்கு கீர்த்தனங்களையே பாடுகிறார்கள். தமிழ்நாட்டில் தான் இந்த குறைபாடு இருக்கிறது. இறுதியிலே துக்கடா என சொல்லி தமிழ் பாடல் சில பாடலை பாடி முடிக்கிறார்கள். தமிழ் மேடையில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில் தமிழ் ஏதோ ஒரு அகதியைப் போல கடைசி நேரத்தில் துக்கடா என்று சொல்லி ஒரு சில உருப்படிகளை அவர்கள் பாடுவதற்கு வாய்ப்பு பெற்றிருப்பது மாதிரியான ஒரு சோகச் சூழல் இருக்கிறது. எனவே தமிழ் இசை இயக்கமாக பெருகி வளர வேண்டும் என்கிற அடிப்படையில் நம்முடைய அன்பர்கள் தாஜுதீனை பாராட்டுகிறார்கள் சொல்லி சொன்னால் அவர் இஸ்லாமிய கீதத்தை பாராட்டுகிறார்கள் என்று பொருள் இல்லை, அவருடைய குரலை பாராட்டுகிறார்கள் என்று பொருள் இல்லை. அவர்கள் இந்த நாட்டில் மறைந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இசையை உயிர்ப்பிப்பதற்கான முயற்சியை பாராட்டுகிறார்கள் என்பதுதான் வெளிச்சமான உண்மை என்பதை மறந்துவிடக்கூடாது. சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் அவர்தாம் இசையை அற்புதமாக தன் காவியத்திலே நாடகத்திலே பதிவு செய்து வைத்தவர். அவர் சொல்லுவார், இந்த காவிரியிலே கரை புரண்டு வரக்கூடிய வெள்ளத்தை பார்த்து பாடிய கானல் வரிகளிலே ஒரு வரியிலே சொல்லுவார், பூவார் சோலை மயிலாட புரிந்து குயில்கள் இசை பாட என்று சொல்லுவார். குயில் பாடக்கூடிய பாட்டு கூட புரிந்த மொழியிலே இருக்க வேண்டும், புரியாத மொழியிலே இருந்து என்ன பயன் என்கிற காரணத்தினாலே நல்ல இனிமையான தமிழில், அருமையான தமிழில் அவர்கள் குரல் எழுப்பி பாடுகிற பொழுது நமக்கெல்லாம் மனதிற்குள்ளே அடைமழை என அந்த ஈரம் பற்றி கொள்கிறது, பாசம் பற்றி கொள்கிறது, அந்த கருத்துக்கள் நெஞ்சத்திற்குள்ளே சிம்மாசனம் போட்டு அமைந்து விடுகின்றன. தமிழிசைக்குரிய ஆற்றல் அதுதான். அண்மையிலே மெக்சிகோவிலே ஒரு மிகப்பெரிய சோதனை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த மெக்சிகோவில் நடைபெற்ற சோதனையிலே வேற ஒன்றும் இல்லை, உலகத்திலே